வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்ப காமாக்யா ருத்ர பீடம் சென்னையில இருக்கேன். காமாக்யா ருத்ர பீடம் சென்னையில எங்க இருக்கு? அசாம்ல தானே இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். நிகழ்ச்சியை தொடர்ச்சியா பாக்குறவங்களுக்கு தெரியும், அசாம்ல இருக்கக்கூடிய காமாக்யா ருத்ர பீடம் நம்ம தமிழ் மக்களுக்கும் உதவணும் அப்படின்றதுக்காக நம்ம சென்னை வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் போகக்கூடிய மாம்பாக்கம் ஜங்ஷன்ல காயர் மெயின் ரோட்லயே இந்த ஒரு கோவில் அமைச்சிருக்காரு நம்மளோட அக்னி ருத்ரன் குருஜி அவர்கள். இன்னைக்கு நான் தேவியை பத்தி நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். காமாக்யா தேவியை தரிசிச்சு வெளியில வரும்போது ரொம்பவே அற்புதமான, வித்தியாசமான, அபூர்வமான ஆன்மீக பொருட்கள் நிறைய இருந்துச்சு. அந்த பொருட்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு வியப்பு ஏற்பட்டது. இவ்வளவு பொருட்கள் இருக்கே, இது எதற்கான பொருட்கள், ரொம்பவே வித்தியாசமான அபூர்வமான ஆன்மீக பொருட்களா இருக்கேன்னு சொல்லிட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் அதிகப்படியா இருந்தது. நானும் குருஜி கிட்ட கேட்டேன். குருஜி ஒவ்வொரு பொருட்களோட மகத்துவம் என்னன்றது ரொம்பவே சிறப்பா எடுத்து சொல்லியிருக்காரு. அதை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த இடத்தோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வாழ்க நலம் பூஜிக்கப்பட்ட poojaiporutkal விற்பனை ஆலயம். பொதுவா விற்பனை நிலையம்னு கேள்விப்பட்டிருப்போம். விற்பனை ஆலயம்னு கேட்கும் போது எனக்கே ரொம்ப வியப்பா இருந்தது. அதோட காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பொருட்களை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே அம்பாளுடைய காலடியில வச்சு குருஜியே பூஜை பண்ணியிருக்காரு. குருஜியே பூஜை பண்ணது மட்டும் இல்லாம அது எப்படி சுத்தி பண்ணணுமோ அப்படி சுத்தி பண்ணி நம்ம எல்லாம் பலனடையணும்ன்றதுக்காக தான் இங்க விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே பாத்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான ஆன்மீக ரீதியா பயன்படுத்தக்கூடிய மாலைகள் இருக்கு. ருத்ராட்ச மாலை அப்படின்னு சொல்லும் போது ருத்ராட்சம் சிவனுடைய அம்சம். இந்த ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல சந்தேகம் இருக்கும். ஆனா ஆண் பெண் இருவருமே அணியலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாலை பார்க்கும் போதே தெரியும், நான் இவ்வளவு பெரிய ருத்ராட்ச மாலையே அந்த அளவுக்கு பார்த்தது இல்ல. ஏதாவது பெரிய ரிஷிகள் முனிவர்கள் அவங்களோட கழுத்துல போட்டு பார்த்திருக்கேன். இது அடிப்படையா இவ்வளவு பெருசா இருக்குன்றது ரொம்பவே வியப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது ரொம்பவே பாடி ஹீட் ஆகுது, டென்ஷன் ஆகுறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடியதுதான் இந்த ஸ்படிக மாலை. ஸ்படிக மாலையும் நல்ல கனம், ரொம்பவே பெருசு பெருசா இருக்கு இந்த ஒவ்வொரு மணிகளும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது, எந்த சோசியல் மீடியா ஓபன் பண்ணாலும் இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணாலே எல்லாருமே பார்க்கக்கூடியதுன்னா இந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சைஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஹைட்லயும் வச்சிருக்காங்க. சோ இந்த ருத்ராட்ச மாலையும் பாத்தீங்கன்னா நிறைய முகங்கள்ல இருக்கு. ஒரு விதமான ருத்ராட்சம் மட்டும் இல்லாம 3 முகம், 5 முகம்னு வித்தியாச வித்தியாசமான முகங்கள்லயும் ருத்ராட்ச மாலை கிடைக்குது. இங்க மாலைகள் மட்டும் இல்லாம வித்தியாச வித்தியாசமான தைலங்கள் இருக்கு. பொதுவா கோவிலுக்குள்ள நுழைஞ்சோன்னா ஒரு டிவைன் ஸ்மெல் வரும்னு சொல்லலாம். அதே போல நம்மளோட பூஜை அறையும் நல்ல வித்தியாசமான நறுமணத்தோட இருக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு பூஜை அறைக்கான வித்தியாசமான வாசனை திரவியம்னு சொல்லலாம். அதே போல மன நிம்மதி கிடைக்கணும்னா நல்ல தூக்கம் இருக்கணும். தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்காகவும் தூக்கம் வர வைக்கிறதுக்காக ஒரு வித்தியாசமான ஒரு தைலம் இருக்கு. ரொம்பவே வித்தியாச வித்தியாசமா பிரத்யேகமா இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடிய தைலங்கள் நிறைய வச்சிருக்காரு குருஜி. அதே போல வந்துட்டு நிகழ்ச்சியில நான் பலமுறை சொல்லியிருக்கேன், காமாக்கியா வெற்றி திலகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெற்றி திலகத்திலே வசிய மைன்னு கூட ஒரு விஷயம் இருக்கு போல இருக்கு, அதுவும் இங்க பிரத்யேகமா வச்சிருக்காங்க. அதே போல மருத வாசினி மை, ரொம்பவே வித்தியாசமான மை. அந்த ஒவ்வொரு மைக்குமே அதற்கான தாத்பரியம் குருஜி சொல்லியிருக்காரு. யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்கெல்லாம் அதை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி அதற்கு ஒரு பிரத்யேகமான லிஸ்டும் சொல்லியிருக்காரு குருஜி. வித்தியாச வித்தியாசமான மாலைகள் இருக்கிற மாதிரி வித்தியாச வித்தியாசமான பிரேஸ்லெட், நான் மாலையா போடுறதுக்கு தயக்கமா இருக்குன்னு யோசிக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கூட கருங்காலி பிரேஸ்லெட் விக்குது. அதே போல வந்துட்டு டைகர் ஐ கொண்ட ஒரு பிரேஸ்லெட் இருக்கு. மணி அட்ராக்ஷனுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டோன்ஸ் வச்சு இது ஒரு பெரிய ஒரு பூங்கொத்து மாதிரி இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் தொங்குற ஒரு கொத்து மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். எடுத்து பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கு. இது மேபி நம்மளோட கார்ல, நம்மளோட வீட்டோட நிலைவாயில்ல, இல்லைன்னா நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல இது தொங்க விடும்போது நமக்கு நிறைய பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். இது மாதிரி இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரியான வித்தியாசமான பொருட்கள் நிறைய இருக்கு. பொதுவா பல வீடுகள்ல இப்ப இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமணம் கை கூடாம இருக்கிறது, திருமணம் டிலே ஆயிட்டே போகுது, இல்ல திருமணம் ஆன பிறகும் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னு கேட்டா காலசர்ப தோஷம் அப்படின்றது பொதுவா பல பேர் சொல்லக்கூடியது. ராகு கேது தோஷம், இந்த மாதிரி நாகதோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்காகவே பிரத்யேகமா வந்துட்டு இப்படி ஒரு பிரமிடு ஒண்ணு கொடுத்திருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரத்துல மேல ஒரு மகாமேரு வடிவத்துல சுத்தி நாகங்கள் இருக்கிற மாதிரி ஒரு ராஜநாகம், சைட்ல ரெண்டு நாகங்கள் இருக்கிற மாதிரி ஒரு பிரமிடு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இந்த பிரமிடை நம்ம வீடுகள்ல கண் பார்வை படக்கூடிய இடங்கள்ல வைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய நாக தோஷங்கள், சர்ப தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல இங்க இன்னொரு நாகதோஷங்கள் விலகக்கூடியதும், பொதுவா ஒரு சக்கரம் அப்படின்னு சொல்லும் போது வட்ட வடிவுல இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் வட்ட வடிவுல ஒரு கண், இப்ப திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு ஒரு கண் காட்டுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு கண்ணை வச்சு சுத்தி நாகங்களும் பாத்தீங்கன்னா ஒரு மந்திர நூலால கட்டி இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்புலதான் இருக்கு. இதுவும் நாகதோஷங்கள் விலகு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த எந்திரமும் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. 3 நாகங்கள் 9 தலை கொண்ட, அதாவது நவ தலை கொண்ட நாகங்களா இருக்கு, ராஜநாகம் போல. ஒவ்வொரு நாகத்து கீழேயும் எண்கள், ஒரு பிரத்யேகமான நியூமரிக்கல் நம்பர்ஸ் போட்ட மாதிரி ஒரு தகடு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஜெம் ஸ்டோனும் கீழே வச்சிருக்காங்க. சோ இது பிரத்யேகமா இதுவும் நாகதோஷத்துக்கான எந்திரம். அது ஒவ்வொருத்தரோட பலாபலனை பொறுத்து ஒவ்வொரு எந்திரங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி குருஜி சொல்லியிருக்காரு. பார்க்கும்போது ஆமா எங்களுக்கும் நாகதோஷம் இருக்கு, நாங்களும் இந்த எந்திரம் வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. யார் யாருக்கு எந்தெந்த எந்திரம்ன்றதும் குருஜி சொல்லுவாரு. அதே போல ஒவ்வொரு எந்திரமும் வேற எங்கேயாவது கிடைக்குமா, நாங்க வாங்கிக்க முடியுமான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு எந்திரத்தையுமே குருஜி குறிப்பிட்டு பூஜை பண்ணி இன்னாருக்கு இந்த எந்திரம் அப்படின்ற மாதிரி பிரத்யேகமா கொடுக்குறாரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அக்ஷய பாத்திரம். இந்த அக்ஷய பாத்திரத்தை பார்த்தோன்னா பல பேருக்கு என்ன தோணும்னா, இது எங்க வீட்டுகள்ல இருக்கக்கூடிய படி, இதுலதான் அரிசி எல்லாம் அளப்பாங்க, எங்க பாட்டி காலத்துல இருந்துச்சு, எங்க தோட்ட வீட்டுல இருந்துச்சுன்னு சொல்லுவோம். இப்ப பல பேர் பரண மேல போட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருளா கூட மாறிடுச்சு.
இதுதான் அக்ஷய பாத்திரம். இந்த அக்ஷய பாத்திரத்துல நம்ம எந்த ஒரு பொருள் போட்டாலும் அந்த ஒரு பொருள் குறையில்லாம கூடிக்கிட்டே போகும் அப்படின்றதுதான். அந்த காலத்துல நெல்லுன்றது ஒரு பெரிய செல்வமா இருந்துச்சு. நெல் இதுல அளந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப குருஜி என்ன சொல்றாருன்னா, இந்த படி இருக்கு பாத்தீங்களா, இந்த படிகள்லயும் பூஜைகள் பல செஞ்சிருக்காங்க. பொதுவா இந்த படியை வந்துட்டு எம்டியா, காலியா வைக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும். அரிசி அளந்து போடும் போது கூட ஒரு 2 அரிசியாவது மிச்சம் இதுல வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதற்காக இதுக்குள்ள நீங்க பார்த்தாலே தெரியும், உள்ள வந்துட்டு நிறைய பொருட்களை போட்டு, எந்திரங்களை போட்டு, நெல் இருக்கு, அதே போல கோமதி சக்கரம் இருக்கு, சங்கு இருக்கு. அதாவது எதெல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்பவே சுபிக்ஷமான பொருட்கள்னு சொல்றோமோ அந்த சுபிக்ஷமான பொருட்கள், 12 வகையான மூலிகை பொடி, இது மாதிரி நிறைய விஷயங்களை போட்டுதான் இந்த அக்ஷய பாத்திர படியை வந்துட்டு நம்மளோட குருஜி உருவாக்கியிருக்காரு. இந்த படியை நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் சாமி பூஜையில வைக்கணுமா நீங்க யோசிக்கலாம். பூஜையில வைக்கலாம், உண்டியல காசு சேர்க்கிற மாதிரி காசு போடலாம். நிறைய பேர் நகைகளை வந்துட்டு அடிக்கடி அடமானம் போகுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம்ல, இந்த படியில நகைகளை போட்டு வைக்கும் போது நகைகள் கூடும், அடமானத்துக்கு திரும்ப திரும்ப நகைகள் போகாமையும் இருக்கும் சொல்லியிருக்காரு குருஜி. இந்த அக்ஷய பாத்திரம் வீடுகள்ல அடிப்படையா எல்லாருமே பயன்படுத்த வேண்டிய ஒரு பாத்திரமா இருக்கு. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது தன்வந்திரி மந்திரம் பொறிக்கப்பட்ட தட்டு. சோ இந்த தட்டுல நம்ம 3 வேளையுமே சாதம் போட்டு சாப்பிடும் போது இந்த மந்திரங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த மந்திரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு நம்ம நோய் குணமாகறதுக்கான ஒரு வழிகால அமையுது அப்படின்றதுதான் சொல்றாங்க. தன்வந்திரி யாருன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தன்வந்திரி தான் வந்துட்டு தேவர்களுக்கெல்லாம் ஒரு மருத்துவர் அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தன்வந்திரியை நம்ம வழிபடும் போது நம்மளோட ரோகங்கள் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தன்வந்திரி மந்திரம் பொறிக்கப்பட்ட தட்டு இது. இந்த தட்டுல சாப்பிடும் போது சர்வ விதமான வியாதிகளும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு குருஜியே சொல்றாரு. இந்த தட்டும் பாத்தீங்கன்னா குருஜியே இந்த மந்திரங்கள் எல்லாம் பொறிச்சு தெய்வத்துக்கிட்ட வச்சு வணங்கி நமக்காக பிரத்யேகமா கொடுக்கறாரு. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறதும் ஒரு வித்தியாசமான ஒரு பூஜை பொருளா தான் இருக்கு. பொதுவா இது மாதிரியான ஆணிகள் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு வியப்பு வரும், இவ்வளோ பெரிய ஆணியா அப்படின்னு சொல்லிட்டு. படங்கள்ல ஒரு சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா மரத்துல நமக்கு ஏதோ தீவினைகள் இருந்தா, பேய் பிசாசு பில்லி சூனியம்லாம் இருந்தா வந்துட்டு ஆணி அடிச்சா அது அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நம்மளோட வீடுகள்ல ஒரு கெட்ட வைப்ரேஷன் இருக்கிற மாதிரியோ இல்லை யாரோ நமக்கு தீங்கு செஞ்சிருப்பாங்கன்ற ஒரு பயம் இருந்துச்சுனாலோ இந்த ஆணியை நம்மளோட வீட்டோட செவுத்துலயோ இல்லை தரையிலயோ அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நாங்க இருக்கிறதே வாடகை வீடு, ஆனாலும் எங்களுக்கு இந்த பயம் இருக்குன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இந்த ஆணியை உங்களால செவுத்துலயோ இல்லைன்னா உங்க வீட்டு தரையிலயோ அடிக்க முடியலன்னா இதை சுத்தி ஒரு நூல் மாதிரியோ இல்லைன்னா ஒரு துணி மாதிரியோ சுத்தி இதை பரணியில யாருக்கும் தெரியாத இடத்துல பரணியில போட்டு வச்சாலும் எந்த விதமான தீங்கும் நம்மள இனிமே கிட்ட நெருங்காதுன்றதுதான் இதோட தாத்பரியமா சொல்றாரு குருஜி. இதை பார்க்கும்போது சரி எல்லாமே நீங்க சொல்றது ஓகே, ஆனா இது சாதா ஆணி மாதிரி தானே இருக்குன்ற ஒரு தயக்கம் உங்களுக்கு இருக்கலாம். இதை நீங்க கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். இதுக்குள்ள ஆட்டினா நமக்கு வந்துட்டு உள்ள ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது எந்த எந்திரம் வச்சா நமக்கு அது மாதிரி பில்லி சூன்யம் தீவினைகள்லாம் நம்ம கிட்ட நெருங்காதோ அந்த ஒரு குறிப்பிட்ட எந்திர தகட்டை இதுக்குள்ள இந்த இடத்துல ஓட்டை போட்டு உள்ள தகட்டை வச்சிருக்காரு. அதே போல இந்த ஆணியை சுத்தி பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட மந்திரங்களையும் இதுல செதுக்கி இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஆணியோட ஒரு சிறப்பாகவும் இருக்கு. அதே போல இப்ப நான் ஒரு ஆணியை பத்தி சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த ஆணியில ரெண்டு வகை இருக்கு. சின்ன சைஸ்லயும் ஒரு ஆணி இருக்கு, பெரிய சைஸ்லயும் ஒரு ஆணி இருக்கு. உங்களுக்கு எந்த சைஸ்ல ஆணி வேணுமோ அந்த சைஸ்ல நீங்க அந்த ஆணியை வாங்கி வீடுகள்ல நீங்க அடிக்க முடிஞ்சாலும் அடிக்கலாம், இல்லைன்னா பரணை மேலையும் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது குதிரை லாடம். பொதுவா குதிரை லாடம் வந்துட்டு ஒரு லக்குக்கான சிம்பிள்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்பதான் நான் குதிரை லாடத்தை நேர்ல பாக்குறேன்னு சொல்றேன். இந்த லாடம் வந்துட்டு பொதுவா இது மாதிரி வீடுகள்ல விற்கிறது ஃப்ரெஷ்ஷான லாடமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது ஒவ்வொரு லாடத்துலயும் அவ்வளோ தேய்மானம் இருக்கு. அதாவது ஒரு குதிரையோட காலில் இருக்கு அந்த லாடத்தை தான் நமக்காக எடுத்து தராங்க. குதிரையை பிரத்யேகமா இங்க கூட்டிட்டு வந்து பூஜைகள்லாம் செய்த பிறகுதான் இந்த லாடத்தை கொடுக்குறாங்க. இந்த குதிரை லாடமும் பாத்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்னு ரெண்டு கால்கள்ல இருக்கக்கூடிய லாடத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. அதாவது வலது கால் லாடம் பாத்தீங்கன்னா வீட்டோட பூஜை அறையில விளக்கு வச்சு விளக்கோட பக்கத்துல அந்த லாடத்தை வச்சு நம்ம பூஜைகள் செய்ய வேண்டியதா இருக்கும். அதற்கு இப்படி ஒரு ஃபார்மெட்ல குதிரை லாடமும் விளக்கும் நமக்காக தராங்க. ஸோ இதை நம்ம வீடுகளில் வச்சு பூஜை அறையில பூஜை செய்யலாம். இது வந்துட்டு நம்மளோட செல்வ வளம் பெருகிறதுக்கும் குதிரை போல வேகமா நம்ம உழைக்கிறதுக்கும் நம்ம வியாபாரத்துல முன்னேறதுக்கும் இதெல்லாம் செய்யலாம். அடுத்தபடி அது பாத்தீங்கன்னா லெஃப்ட் குதிரையோட கால் இருக்குல்ல அந்த லாடம், இந்த வீட்டோட நிலை வாசல்ல இந்த குதிரை லாடத்தை நம்ம மாட்டும் போது திருஷ்டி தோஷங்கள் நம்ம கிட்ட வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த குதிரையோட லாடத்தை பார்க்கும் போதே தெரியும் இது உண்மையிலேயே குதிரை காலில் இருந்த குதிரை யூஸ் பண்ண தேய்மானம் ஏற்பட்ட லாடம். இதற்கும் பூஜைகள் செய்து பிரத்யேகமா நம்ம கிட்ட தராங்க. குதிரைகள் லாடம் அப்படின்றதுனால எல்லா வகையான குதிரையோட லாடத்தையுமே எடுத்து கொடுக்கறது கிடையாது குருஜி. குருஜி என்ன சொல்றாருன்னா நல்ல ஆரோக்கியமான குதிரை, திடகாத்திரமான குதிரையோட லாடத்தை தான் பயன்படுத்தணுமா. நோய்வாய்ப்பட்ட குதிரை இல்லைன்னா ஏதாவது ஒரு காலத்தினால இறந்து போன குதிரை அதோட லாடங்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ரொம்பவே ஆரோக்கியமான இந்த நிமிஷம் வரைக்கும் நல்லா ஓடிட்டு இருக்கக்கூடிய குதிரை இருக்கு பாத்தீங்களா, அப்படிப்பட்ட குதிரையோட லாடத்தை தான் வீடுகள்ல பயன்படுத்தணுமாம். அதுதான் இந்த லாடத்தோட சிறப்பாகவும் இருக்கு. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது காமாக்கியா வெற்றி குருதி திலக வசியம்மை நிகழ்ச்சி. நீங்க தொடர்ந்து பார்க்கும் போதே தெரியும் இதுக்கு முந்தின நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்துட்டு குங்குமம் எப்படி உருவானது, அதாவது அம்பாலோட குருதி, காமாக்கியா தேவி தான் அந்த குங்குமத்துக்குலாம் அடிப்படையான ஒரு தெய்வமா இருக்காங்க. அதாவது அம்பாள் வந்துட்டு 51 சக்தி பீடங்கள்லாம் கீழே விழும்போது அவங்களோட ரத்த துளிகளும் இந்த பூமி ஃபுல்லா செதறி இருக்கு. அந்த ரத்த துளிகள், அதாவது அந்த குருதி தான் குங்குமமா நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. அதே போலதான் இந்த குருதி திலக மை, நம்ம வெற்றிகரமான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த குருதி திலக வசிய மைய பயன்படுத்தலாம். எப்படின்னா ஒரு இன்டர்வியூக்கு போறோம், அந்த இன்டர்வியூவர் நமக்கு சாதகமான கொஸ்டின்ஸை கேட்கணும், நமக்கு சாதகமான விஷயங்களை செய்யணும், அதாவது எதிராளி நமக்கு வசியப்படணும், நல்ல முறையில வசியமாகணும், நமக்கு பாசிட்டிவான திங்கிங் வரணும்ன்றதுக்காக தான் இந்த குருதி திலக வசிய மைய பயன்படுத்துறாங்க. நான் நிகழ்ச்சியோட தொடக்கத்துல சொல்லும் போதே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு வியப்பு இருந்திருக்கும். பூஜிக்கப்பட்ட பூஜை பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய ஆலயம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். விற்பனை நிலையம்னு ஏன் சொல்லலைன்னு இன்னைக்கு நிகழ்ச்சியோட எண்டுக்கு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே மக்களோட வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பொருட்களை தான் அமைஞ்சிருக்கு.
ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளா இருந்தாலும் அந்த பொருளுக்கான சுத்தி முறை என்னவோ அந்த சுத்தி முறையும் அந்த பூஜை முறையும் செய்து குருஜி யார் யாருக்கு எது எது தேவையோ அதெல்லாம் இந்த விற்பனை நிலையத்துல ரொம்பவே அற்புதமா அமைச்சிருக்காரு. விற்பனை நிலையம்னு சொல்றதோட விற்பனை ஆலயம்னு சொல்லணும், நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். நீங்களும் காமாக்யா ருத்ர பீடம் வந்து இந்த 12 நிலைகளை தாண்டி காமாக்யா தேவியை பார்த்து உங்களோட வேண்டுதலை வச்சு இந்த 3 நிலைகளை தாண்டி உங்களோட சகல சௌபாகியமும் பெருக்கி இங்க இருக்கக்கூடிய வாழ்க நலம் நிலையத்துக்கும் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமா எல்லார் வீடுகளிலும் இருக்க வேண்டிய சுபிக்ஷமான பூஜை பொருட்களை வாங்கி உங்க வாழ்க்கையை பயனுள்ள வாழ்க்கையா மாத்திக்கோங்க. நிகழ்ச்சியை பாக்குறவங்க எல்லாருமே பயனுள்ள பதிவா இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸ்ல சொல்லும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதே போல நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும்.